Thanks, ரொம்ப thanks.
என்னம்மா பெட்டி நிறைய thanks கொடுக்குறீங்க போல் இருக்கு.
சார், என் டேப் ரெக்கார்டர். ஏய் ஏய் மிஸ்டர், ஏய் நில்லு, ஏய் சைக்கிள்.
மன்னிச்சுக்குங்க.
கொஞ்சம் கூட காமன் சென்ஸ் கிடையாதா?
காமன் காமன்
காமன் காமன்.
அட காமநாயக்கன் பட்டி.
காமநாயகம் பட்டியா? அடடா, அதுக்குன்னு 10 மைல் போகணுமே. நீங்க அதுக்குள்ள அவசரப்பட்டு இறங்கிட்டீங்க.
காமன் சென்ஸ் இருக்கான்னு கேட்டேன்.
காமன் சென்ஸா அம்மாக்கு இல்லடா, அதான் கேக்குறாங்க.
அம்மா பட்டணத்துல இருந்தானே வந்திருக்கீங்க, ஒரு 10-20 கிலோ காமன் சென்ஸ் கொண்டு வந்துருக்க கூடாது? இந்த பட்டிக்காட்டுல வந்து கேட்டா எப்படி?
அது சரி, அம்மா யாரு? இங்க சர்க்கஸ் ஏதாச்சும் நடத்த வந்திருக்காங்களோ?
இல்லடா, நம்ம டேவிட் தங்க மேரி.
அம்மா பட்டணத்துல படிக்கிறாங்க. டேய்
படிக்க படிக்க பாவாடா ஏறுது. டேய்
அக்கா என்ன படிக்கிறாங்க?
+2.
சீக்கிரமா MA முடிச்சிடுங்கம்மா.
இடியட்.
அம்மா தாயே, இங்கிலீஷ் அடிச்சு இடுப்பு அடிச்சிடாத. புடி. பாய்.
ஸ்டெப்.
டேவிட் போறாரா? அவ தங்கச்சி என்ன பத்தி வச்சுனா?
ஐயோ ஐயோ, மாட்டிக்கிட்டோம்.
வாங்க போய் ஏதாவது சமாளிங்க. வாங்க வாங்க.
என்னம்மா மேரி, பஸ் வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சா?
என்னண்ணா நீங்க வண்டியே அனுப்பாம?
அந்த மாதிரி
இவங்க எல்லாம் நான் வரும்போது
முதலே சொல்லிருக்கூடாதுமா நீ?
என்னடா இது சத்தம்? சரி சரி, ஆளுக்கு ஒண்ணா எடுத்துட்டு வீட்டுக்கு வந்து மெல்லடா மெல்ல.
வீட்டுக்கு
சரி புறப்படுங்க போ. நீ வாமா.
மேரி வந்திருக்கா போல இருக்குடி. மேரி, ஏய் லக்ஷ்மி, இங்க வாயே. தண்ணி காஞ்சிருச்சுன்னு அம்மா சொல்ல சொன்னாங்க. சரி போ. ஏண்டி நேத்தே ஊர்ல வந்துட்டேன்னு சொன்னாங்க, வெளியவே ஆளை காணோம். என்ன வீட்டை விட்டு வெளியில வர மாட்டேன் சபதம் தான் பண்ணிட்டியா? ஹாஸ்டல்ல இருந்தவல்ல, அந்த பழக்கம் போல இருக்கு.
நீ எப்படித்தான் ஒரு வருஷமா உங்க அண்ணனை அண்ணி பிரிஞ்சிருக்கியோ? எங்க அப்பனை ஆத்தாலே ஒரு நிமிஷம் கூட என்னால பிரிய முடியாதுமா.
ஆமாடி, புருஷன் வீட்டுக்கு போகும்போது கூட உங்க அம்மாவை மடியில கட்டிக்கிட்டு போயிடு.
சரி சரி, அரட்டை அடிச்சிட்டு நிக்காம தண்ணி காயுது, உள்ளவா. ஆமா, நீங்க எல்லாம் எங்க குளிக்கவா?
ஏண்டி Mary, உங்க அண்ணன் தான் உனக்குன்னு குளிக்கிறதுக்கு தனியா ரூம் கட்டி வச்சிருக்குல்ல, நீ ஏன் இங்க வர?
நீந்தி குளிக்கிற சுகம் உங்களுக்கு மட்டும்தான் சொந்தமாக்கும். அடியா தாடி. எதுக்கு வாயை பிளந்துகிட்டு நிக்கிறீங்க? வாங்க குளிக்கலாம். குரங்குல வந்துற போது துணியை பாத்துக்க. குட்டுக்கோழி, துணியை ஜாக்கிரதையா பாத்துக்க. ஜாக்கிரதையா பாத்துக்க. என்ன எதுக்கு துணியெல்லாம் அவகிட்ட போடுறீங்க? ஆமாண்டி, உனக்கு தெரியாது, அவ அந்த துணிகளை அடகாக்கலன்னா அந்த குரங்கு கொட்டாளுங்க வந்து துணி பூரா தூக்கிட்டு போயிடும். குரங்குங்களா?
சாதாரண குரங்கு இல்லடி, மனுஷ குரங்கு.
என் துணியை யாரும் பாத்துக்க வேண்டாம். மீச உள்ள குரங்கா இருந்தா எடுக்கட்டும்.
அம்மா தாயே ஆழ்முழுங்கி வாய பொத்து. என்னடா அது, ஒரு துணி மட்டும் தனியா கிடக்கு. நம்ம ஊர் பொண்ணுங்க யாருக்கு இவ்வளவு தைரியம் இருக்கு?
ஏனாவது ஆம்பளை பையன் உள்ள பூந்தி குளிக்கிறானோ என்னமோ.
எதுக்குடா சந்தேகம், தூக்கி பார்த்தா தெரியுது.
மிஸ்டர், படிச்ச பசங்களா நடந்துக்கிட்டா பல்லு தப்பும்.
இல்லன்னா
32 பல்லு கொட்டும்.
அம்மா திமிர் பெற்ற ராணி, இது பசங்க ராஜ்யம். இங்க பெண்டுக பெண்டுகளா தான் நடந்துக்கணும்.
ஓஹோ, நீதான் ராஜா குரங்கோ? தைரியம் இருந்தா என் துணியை தூக்கி பார்.
தூக்கி பார்த்தா
அப்ப என் வாய் பேசாது, கைதான் பேசும்.
அக்கா கையாவது தமிழ் பேசுமா, இல்ல அதுவும் இங்கிலீஷ் தானா?
வார்த்தையை அளந்து பேசு.
அளக்க நாங்க படி கொண்டு வரல, கைவசம் இருந்தா கொடுங்க, அளப்போம்.
நான் மேல வந்தா என்ன ஆகும் தெரியுமா?
நாங்க அதுக்கு தானே காத்துக்கிட்டு இருக்கோம். என்னங்கடா?
ஆமா ஆமா.
படிக்க படிக்க பாவாடை ஏறும்னு சொன்னீங்களே, அக்கா வந்த மறுநாளே பிஏ முடிச்சிட்டாங்க.
ஏ மிஸ்டர், துணியை கீழே போடு.
போடலன்னா ஆம்பளைங்களை பொம்பளைங்க அடிக்கிறது நம்ம ஊர் வழக்கம் இல்ல. மன்னிப்போம்,
மறப்போம்.
டிரான்சிஸ்டர்டா, அறிவு கட்ட முண்டம். இது டிரான்சிஸ்டர் இல்லடா, டேப் ரெக்கார்டர். நம்ம தமிழ் பண்ணிட்டு வச்சிருந்தார்ல.
அப்ப நம்ம பேசுறத பாடுறது பதியும்ல?
டேய், அப்ப நம்ம அம்மிக்கு பேசுவோம்டா.
ஐயோ, அவன் வந்துட்டானா?
டேய், அவன் தான் கேட்கட்டுமே.
ஆமாடா. டேய், கையடா.
அறிவு கட்ட முண்டம்.
டேய், நீங்க பேசாம இருங்கடா. அவன் பேசுறா. பேசுறா.
தேவி, செவ்வரியோடிய உன் பாத நகங்களுக்கு உன் உதிரமே சிவப்பானதால் செந்தூர பூச்சுக்கு செலவில்லை. என்ன பார்க்கிறாய்? முதன் முதலில் உன் முகத்தைக் கண்டா மோகம் கொண்டேன். தாளநயத்தோடு ஆடிய உன் தந்த பாதங்களைக் கண்டதுமே என் மனம் முறிந்து விட்டது. முறிந்த மனதுக்கு மூலிகை உன் இதழ் வழியே இறங்க வேண்டும். அதை உண்டு நான் கிறங்க வேண்டும். காற்றுப்புக இடமில்லா இறுக்கத்தில் காலமெல்லாம் நாம் உறங்க வேண்டும்.
நான்சென்ஸ்! என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இதை யார் எடுத்தது?
கேப்பாரத்து கிடக்குதே, பாதுகாப்பா இருக்கட்டுமேனு நாங்க தான் எடுத்து வச்சோம்.
வெப்ப முதுகுல நாலு வச்சா நாகரிகம் தெரியாத ஜென்மங்க.
அம்மா நாகரிகத்தை பத்தி பேசுறாங்க. டோய்,
நாகரிகத்தை பத்தி ஒரு புஸ்தகம் எழுதுங்கம்மா,
படிக்கிறதுக்கு வசதியா இருக்கும்.
அரஞ்சனா
மறுபடியும் சொல்றேன், ஆம்பளைங்களை பொம்பளைங்க அடிக்கிறது
நம்ம ஊர் வழக்கம் இல்ல.
இடியட்ஸ்!
இடியாப்பத்தை பத்தி எங்களுக்கு தெரியாது. குடுங்கடா கொடுங்க, எடுத்துட்டு போம்மா.
தேவி, செவ்வரியோடிய உன் பாத நகங்களுக்கு உன் உதிரமே சிவப்பானதால் செந்தூர பூச்சுக்கு செலவில்லை. என்ன பார்க்கிறாய்? முதன் முதலில் உன் முகத்தைக் கண்டா மோகம் கொண்டேன். தாளநயத்தோடு ஆடிய உன் தந்த பாதங்களைக் கண்டதுமே என் மனம் முறிந்து விட்டது. முறிந்த மனதுக்கு மூலிகை உன் இதழ் வழியே இறங்க வேண்டும். அதை உண்டு நான் கிறங்க வேண்டும். காற்றுப்புக இடமில்லா இறுக்கத்தில் காலமெல்லாம் நாம் உறங்க வேண்டும்.
நான்சென்ஸ்! என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இதை யார் எடுத்தது?
கேப்பாரத்து கிடக்குதே.
வருவியா வருவியா? பயவுள்ள நிலாவிக்கமா கேக்குது. ராத்திரி நேரத்துல கடலோரமா வராதேன்னு சொன்னா கேக்குறியா? அதுதான் பயவுள்ள கொன்னுடுவோம்.
ஏடி குட்ட இம்புட்டு நேரம்?
எங்க ஆத்தா வீட்டுல வேலை சொல்லிச்சு, அதான் நேரமாச்சு.
மொட்டை மொட்டை அரிசி, புட்டு பானை அரிசி, குட்ட குட்ட குனிவா கூணு போட்ட கிழவி. பாம்பு டான்ஸ் ஆட சொன்னா பள்ளி டான்ஸ் ஆடுறாடி. அடுத்து சிக்கிறவங்க பாட்டு பாடணும். நீ சொல்லுடி.
மொட்டை மொட்டை அரிசி, புட்டு பானை அரிசி, குட்ட குட்ட குனிவா குன்னு போட்ட கிழவி. பாடுக்கா, பாடு பாடு.
உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா, ஒளி படைத்த கண்ணினாய் வா வா வா, ஒளி படைத்த கண்ணினாய் வா. ஐயோ,
இப்படி பாடினா கண்ணை எப்படிமா வருவான்?
அக்கா அலர்னா அலர்ல, அல கூட ஓடி போச்சுடு.
It is none of your business.
பன்னு பிசினஸும் இல்ல, ரொட்டி பிசினஸும் இல்ல.
You stupid.
அடிக்கடி உங்க பேரே திரும்ப திரும்ப சொல்லிக்கிறீங்களே.
அக்கா கோபப்பட்டாலும் பாட்டு பின்னிட்டாங்க.
குப்பத்து பசங்கங்கிறது சரியாதான் இருக்கு.